அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பிமார் தங்கச்சிமார் எல்லாருக்கும். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறது. யாரோட கதை சொல்ல போகிறது? மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட கதையைத்தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்கே பிறந்தாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்து நாட்டில் பிறந்தாரு. எகிப்து நாடு என்றது பச்சை பசேல் என்ற நாடு. அது அங்கத்தான் நைல் நதி என்ற உலகத்துல நீண்ட நதி இருக்கிறது. பிரமாண்டமான பெரிய பிரமிட்டெல்லாம் இருக்கிறாங்க. பசுமையான நாடு, நிறைய ட்ரிப் போறா கலந்த நாட்டுக்கு பழைய நாடு. அந்த நாட்டில தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கின்ற போதே அங்க அந்த நாட்டுல இருந்த சூழல் எப்படி என்றா மிச்சம் கொடூரமான சூழல். ஃபிரௌன் என்ற ஒரு ராஜா ஒன்று இருந்தாரு. அவருக்கு அவருடைய சூனியக்காரர்கள் சொல்ற, இப்ப பிறக்கிற ஆம்பளை புள்ளி ஒன்றுதான் உங்களே கொல்றது, உங்களோட நீங்க ராஜாவாயிக்கிறது ஒரு ஆம்பளை புள்ளி ஒன்றால இல்லா பேத்திடும்னு சொன்ன உடனே ஃபிரௌன் சொல்ற, பிறக்கிற ஆம்பளை புள்ளைகள் எல்லாத்தையும் கொல்லணும் என்று கட்டளை போடுற. பாவமே, ஆம்பளை பிள்ளைகள் எல்லாத்தையும் கொல்ற, பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒன்றும் செய்யறதில்லை. ஆம்பளை பிள்ளை எல்லாத்தையும் கொண்டு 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 தேடி தேடி கொள்ற. அவரோட படை வீரர்கள் எல்லாம் ஆம்பளை பிள்ளைகளை தேடி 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 பேத்து கொண்டு கொண்டே இருக்கிற. இப்படியான ஒரு நிலையில தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறாங்க. அப்ப சரி கஷ்டமான நிலைமை, சரி சிக்கலான நிலைமை. ஏண்டா இவரும் ஒரு ஆம்பளை புள்ள மாட்டிக்கொண்டா சுவராகவே கொள்றதுதான். அப்ப இப்படியான ஒரு நிலையில தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறது. பிறந்தா அவங்களோட உம்மைக்கு சரியான பயம். அவங்களோட உம்மா யோசிச்சு கொண்டிருக்கிற, இந்த புள்ளைய நான் எப்படி காப்பாத்துறது, ஆம்பளை புள்ளால தேடி தேடி கொள்றே, நான் எப்படி இந்த புள்ளால புள்ளைய காப்பாத்துறதுன்னு யோசிச்சு கொண்டிருக்க சொல்ல அல்லாஹு தாலா சொல்ற, நீங்க அந்த புள்ளைய ஒரு பொட்டியில வச்சு ஆத்துல கொண்டு போய்த்து போடுங்கோண்டு.
அல்லாட கட்டளைன்றதுனால மூசா அலைஹிஸ்ஸலாத்து உண்மை என்ன செய்யறது, ஒரு பொட்டியில போட்டு கொண்டு போய்த்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நைல் நதியில கொண்டு போய்த்து போடுற. அந்த பெட்டி நைல் நதியில மிளந்து கொண்டு போற. அந்த உண்மைக்கு எப்படி இருக்கும்? தண்டை புள்ளை ஆத்துல போடுன்னா மனசு வருமோ? வராதையா? அந்த மனசுல சரியான கஷ்டம்.
அப்ப அல்லாஹு தாலா சொல்ற, எப்படி சரி நான் இந்த புள்ளைய உங்களுக்கு பாதுகாப்பாக மீட்டி தருவேன் என்று அந்த நம்பிக்கையில அந்த உறுதியில அவ ஆத்துல போடுற. என்றாலும் பின்னால வந்து அந்த பொட்டியை வந்து பார்த்து கொண்டே வார. பார்த்து கொண்டே வந்தா அந்த ஆத்துல ஒரு கிளை நதி ஒன்று போகுது ஃபிரௌண்ட மாளிகை பக்கம். அந்த சைடுக்கு தான் அந்த பொட்டி போகுது. இப்ப மனசுக்குள்ள திக் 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 திக்கண்டு, இது அவர் எடுக்குமோ, ஃபிரௌனு கிடைக்குமோ, கொண்டு போடுமோ, உம்மக்கெல்லாம் மனசுக்குள்ள சரியான நொந்து வெந்து கொண்டு இருக்கிற, கவலையோட பார்த்து கொண்டு இருக்கிற. அப்படி வச்சால அந்த பொட்டி கிடைச்சது யாரு கண்டா, ஃபிரௌண்ட மனைவி ஆசியாவுக்கு தான் கிடைச்சது. இப்ப அவ புள்ள எடுத்து பாக்க, இப்ப இவக்குள்ள திக்கு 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 திக்கண்டு. இப்படித்தான் எங்களோட உம்மா மாறும். எங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு உள்ள படிச்சுக்கொள்ளணும்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிற உம்மமார், மதரசாக்கு அனுப்பிட்டு புள்ள போய்த்து சேர்ந்தோ தெரியா இல்லையோ தெரியான்னு யோசிச்சு கொண்டிருக்கிற. அப்ப எங்களோட உம்மமார் எங்களோட எவ்வளோ இறக்கமனையா, நாங்களும் உம்மாவோட அப்படி இறக்கமா இருக்கணும், நல்ல புள்ளைகளாக நாங்களும் இருக்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாத்துல உம்மா எப்படி இறக்கமோ அது மாதிரி தான் எங்களோட உம்மாவும் எங்களோட சரியான இறக்கம். நாங்களும் எங்களோட உம்மாவோட வாப்பவோட எல்லாம் மிச்சம் இறக்கமா இருக்கணும். அவங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்டுக்கொள்ளணும். இப்படி ஃபிரௌண்ட மாளிகைக்கு பெட்டி பெய்த்த உடனே ஃபிரௌனுக்கு கொஞ்சம் கோபம் வருகுது. அப்படியே ஆம்பளை புள்ளை ஒன்றுன்னு சொல்லி கொல்ல பாக்குற. அப்ப ஆசியா நாய் செல்லு, இல்ல இல்ல, இந்த புள்ளைய நாங்க வளர்த்தெடுப்போம், இந்த புள்ளைய நாங்க பெருசா ஆளாக்கி எடுப்போம் நாங்க மாளிகையில அப்படி என்ன சொன்னேன். ஏதோ ஒரு வகையில ஃபிரௌன் அதுக்கு சம்மதிக்கிற ஆன்ற. அதுக்கு பிறகு ஃபிரௌண்ட மாளிகையில தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வளர தொடங்குறாங்க. பாருங்க, அல்லாஹு தாலா எவ்வளவு சக்தி உள்ளவன் என்று, எவ்வளவு ஆற்றல் உள்ளவன் சொல்லி பாருங்கோ. ஃபிரௌண்ட வீட்டுக்குள்ளே ஃபிரௌண்ட எதிரி வளர தொடங்கு. அல்லாஹு தாலா உண்ட நினைச்சா அவனை தடுக்கிறதுக்கு யாராலையும் இயலா. அப்ப இப்படியான ஒரு சூழல் தான் வருகுது. அப்ப ஃபிரௌண்ட மாளிகையில மூசா அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்து இப்போ ஒரு நல்ல கட்சான ஒரு பொடியனுண்டாக மாறுறாரு. நல்ல சக்தி உள்ள கட்சான ஒரு பொடியனுண்டாக மாறுற. மாளிகையில ஒரு நாளைக்கு சொல்ல, மாளிகையில ரெண்டு பேருக்கு இடையில கொஞ்சம் பிரச்சனை. ஒரு ஆள் பனு இஸ்ராயில் என்ற யூதர்களை சேர்ந்த ஒருவர், மற்றவர் வந்து கிபுத்தி என்ற இனத்தை சேர்ந்தவர். அப்ப இந்த ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை வந்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கிபுத்திக்கு ஒரு சொட்டொன்னு போடுற, அப்படியே கிபுத்தி செத்து புழுகிற. அவ்வளோதான், ஆட்டம் க்ளோஸ். அவர் நினைச்சு செய்யல, அவரை கொல்லணும்னு நினைச்சு செய்யல, அவரு கொஞ்சம் கச்சால போட்டதுக்கு அவரை கொஞ்சம் தட்டி கேட்கணும்னு தான் மூசா நபி பாக்குறது. ஆனா அவர் செத்து பேத்துட்டாரு. செத்து போன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சரியான கவலை, ஐயோ அவர் மௌத்தாயிட்டாரு, அவர் செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சரியான கவலை வருகுது. அப்ப அவர் அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்கிற, அல்லாஹ் என்ன மன்னிச்சுக்கோ, என்ன மன்னிச்சுக்கோ, என்ன மன்னிச்சுக்கோன்னு அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்கிற. அப்ப நாங்களும் அல்லாஹ் கிட்ட என்ன செய்யணும்? தௌபா கேட்கணும். தவறுகள் நடக்கலாம், பிழைகள் நடக்கலாம். அப்படி தவறு நடந்தா பிழை நடந்தா அல்லாஹ் கிட்ட நாங்க மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும். நாங்க தவறுகள்ல புடிவாதமா ஈக்கப்படாது. தவறுகள் நடந்தா அதை ஏற்றுக்கொள்ளணும். உதாரணமா ஒரு ஆள் தொழல்லண்டா ஞாபகப்படுத்தணும்னே தொழணும். ஞாபகப்படுத்தங்காட்டும் ஈக்கப்படாது. நாங்களே அந்த யோசனையோடு ஈக்கணும். உம்மா அப்பாவோட இறக்கமாயிக்கணும், அவங்க செல்லத்தை கேட்டுக்கொள்ளணும். தாத்தமாரோட வாப்பவோட எல்லாம் இறக்கமாயிக்கணும். டீச்சர்மார், முஅல்லிமாக்கள், முஅல்லிம்கள் இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கொள்ளணும். அவங்க சொல்லித்தாரத்துக்கு காது கொடுக்கணும். நல்ல புள்ளாலா இருந்து கொள்ளணும். நாங்க தவறு ஒன்று செஞ்சுட்டு அந்த தவறுல நாங்க புடிவாதமா ஈக்கப்படாது. அந்த தவறை நாங்க ஏற்றுக்கொள்ளணும். அந்த தவறுக்காக வேண்டி நாங்க கவலைப்படணும். மறுக அந்த தவறை செய்யறில்லைன்னு நாங்க உறுதி ஒன்று எடுத்துக்கொள்ளணும். நாங்க மனுஷனுக்கு எத்தாலும் தவறு செஞ்சா அந்த தவறுகளை நாங்க அந்த மனுஷத்துக்கிட்ட போய்த்து ஏற்றுக்கொள்ளாம ஒரு நாளும் அல்லாஹு தாலா எங்களை மன்னிக்கிறது இல்லை. எனவே நாங்க அந்த மனுஷனுக்கிட்டே போய்த்து மன்னிப்பு கேட்கணும். மனுஷனுக்கு நாங்க பட்ட பேர் சொல்லியிருந்தா, அடிச்சு கொண்டு இருந்தா, ஏசி இருந்தா, அவங்களோட சொத்துக்களை தார்சரி அபகரிச்சிருந்தா, அவங்களுக்கு தீங்கு செஞ்சா, இந்த நாங்க எப்படி நடந்து கொள்ளணும்ன்றா அந்த ஆக்களுக்கிட்டே போய்த்து மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாரு? எகிப்து நாட்டுல இருந்து அவர் தப்பி போறாரு. மதியன் என்ற ஊருக்கு போறாரு. அந்த ஊருக்கு போய் தப்பி பேத்து கொஞ்சம் காலத்துல அங்க பேத்து கல்யாணம் முடிச்சு மருக அவரு வாராரு. அவரு எகிப்துக்கு வாராரு. வந்து கொண்டிருக்க செல்லதான் அல்லாஹு தாலா அவரை நபியாக ஏற்றுக்கொள்ற. நபியாக ஏற்றுக்கொண்டு இருட்டுல அவர் போனா தூரத்துல வெளிச்சம் உண்டு. அந்த வெளிச்சத்தை நெருப்புன்னு நினைச்சு கொண்டு போற அவரோட மனைவிக்கு புள்ளியோண்டு கிடைச்ச பாக்குற அப்ப நெருப்புன்னு நினைச்சு கொண்டு போனா அங்க இந்த நெருப்பல்ல, அல்லாஹு தாலா ஒரு வெளிச்சம் ஒன்றை காட்டி அந்த இடத்துக்கு வர வச்சு அவரை நபியாக்கி அவர்கிட்ட செல்ல, நீங்க ஃபிரௌனுக்கிட்ட பேத்து ஃபிரௌனுக்கு உண்மையை செல்லணும், அல்லாஹ் பத்தி சொல்லிக் கொடுக்கணும். அவர் தான் தான் அல்லான்னு சொல்லி கொண்டிருக்கிறாரு, அவர் மக்களை எல்லாம் கொண்டு கொண்டிருக்கிறாரு, சரியான உரத்தாலாகிக்கிற அவர்கிட்ட தட்டி கேட்கணும். நாங்களும் எப்படி இருக்கணுமெண்டா,
அடுத்தாக்களுக்கு நல்லது செய்கிறாக்களாக இருக்கணுமே ஒழிய ஒரு நாளும் நாங்க ஈக்கப்படாது அநியாயம் செய்கிறாக்களாக, ஒரு நாளும் நாங்க ஈக்கப்படாது அடுத்தாக்களை கொலை செய்கிறாக்களாக, ஒரு நாளும் நாங்க ஈக்கப்படாது அடுத்தாக்களோட மனசை நோவிக்கிறாக்களாக நாங்க நல்லாக்களாக இருக்கணும். அல்லாஹு தாலா சில அற்புதங்களை கூட மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட ஒரு தடி ஒன்று, ஒரு கம்பு ஒன்று இருந்துச்சு. அந்த கம்பால அவர் ஆடுகளுக்கு கொப்புகளை உடைச்சு கொடுக்கிற, நடக்க செல்ல அந்த கம்பை ஊண்டி கொண்டு நடக்கிற, அதை நிலத்துல குத்தி வச்சுட்டால சாஞ்சி கொண்டு வைக்கிற, இப்படி விஷயங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்த அந்த பாம்பு அல்லாஹு தாலா அந்த தடிய அல்லாஹு தாலா அற்புதமான ஒரு தடியாக அல்லாஹு தாலா கொடுக்கிறான். அந்த தடியை போட்ட உடனே அது பாம்பாக மாறுது. அந்த பாம்பை பிடிச்சா தடியா மாறுது. சூனியக்கார ஆக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட போட்டிக்கு வந்த டைம்ல, இல்ல நீங்க சொல்றதுதான் சரி, இல்ல நான் சொல்றதுதான் சரின்னு ஒரு போட்டி. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தடியை போட்ட உடனே பாம்பாக மாறி சூனியக்காராக்கள் போட்ட தடிகளும் கயிறுகளும் பாம்பு மாறி ஆக்களுக்கு விளங்கினதை அப்படியே புழுங்கி கொண்டுச்சு. அப்ப எல்லா அந்த சூனியக்காராக்களும் சூனியத்தை விட்டுட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நபியாகவும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட அல்லாவை அல்லாவாகவும் ஏற்றுக்கொண்ட. இதுக்கு பிறகு இப்ப ஃபிரௌனுக்கு நல்லா கோபம் வந்து, நான் சொல்றதுக்கு முன்னே நீங்க எப்படியா மூசா நபியை நபி என்று ஏற்றுக்கொண்டது, நான் தான் அல்லாஹ், நான் சொல்றதை தான் கேட்டுக்கொள்ளணும் நீங்களே அப்படி என்று மூசா நபிக்கு நல்லா கோபம் வந்து, இப்படியான ஒரு நிலையில தான் மூசா அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துல சகோதரன் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஃபிரௌனுக்கிட்ட போற, ஃபிரௌனுக்கிட்ட பெய்த்து ஃபிரௌனுக்கு அல்லாஹ் பத்தி சொல்லி கொடுக்கிற, அவர் ஏற்றுக்கொள்ற இல்ல. கடைசிக்கு என்ன சொல்றா அவரு, மூசா அலைஹிஸ்ஸலாத்தே அவரோடு இருந்த பனு இஸ்ராயில் என்ற யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தோட வம்சத்துல வந்த ஆக்கள், அவரோட புள்ளகள்ட புள்ளகள்ட புள்ளகளாக வந்த ஆக்கள், அவங்களுக்கு தான் சொல்ல பனு இஸ்ரவேலர்கள் என்று, இல்லாட்டி யூதர்கள் என்று சொல்லி சொல்ற. இந்த யூதர்கள் எல்லாரையும் ஃபிரௌண்ட கொடுமையிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாத்தி அவங்கள தப்ப வச்சு எடுத்து கொண்டு போனா இடையில நைல் நதி, பின்னால ஃபிரௌண்ட படை விரட்டி வந்து கொண்டிருக்கிற. அல்லாஹ் சொல்ற அந்த தடியால் அடிங்கோ தண்ணியிலாண்டு, தண்ணியில அடிச்ச உடனே தண்ணி ரோட்டா மாறுற. டக்கண்டு மூசா நபியும் அவரோடு இருந்த லட்சக்கணக்கான பனு இஸ்ரவேலர்களும் ஆத்த கடந்து போனதுக்கு பிறகு ஃபிரௌன் வார வந்து பார்த்தா ஆறு அப்படியே கல்லு மாதிரி
கல்லு மாதிரி இருக்குது.
மாதிரி இருக்குது, தண்ணி ஓட்டமெல்லாம் நின்றிக்கிற. இப்ப அவங்க எங்களுக்கு தான் இந்த ரோட் போடப்பட்டிருக்கண்டு ஆத்துக்குள்ள இறங்கி கடக்க பார்த்தா நடுவுல வரச்சல ஆறு மருக ஆறாக மாறி அதுல அடிபட்டு பேய்த்து அப்படியே செத்து போற. மறும நாள் வரைக்கும் அல்லாஹு தாலா அந்த ஃபிரௌனை ஒரு அத்தாட்சியாக அல்லாஹு தாலா வச்சிக்கிறான். இப்ப எகிப்தில் இருக்கக்கூடிய மியூசியத்துல நாங்க அந்த ஃபிரௌண்ட சடலத்தை நாங்க காண்றதுக்கு இயலும். இப்படித்தான் அல்லாஹு தாலா எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் மூமின்களுக்கு வெற்றியை தருவான், ஈமானுக்கு வெற்றியை தருவான், இஸ்லாத்துக்கு வெற்றியை தருவான். இதை நாங்க நல்லா விளங்கிக் கொள்ளணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பத்துல சரியான கஷ்டங்களை எதிர்கொண்டாரு. அதே மாதிரி அதுக்கு பிறகு பெரிய வெற்றிகளை அடைஞ்சு கொண்டாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த காப்பாத்தி கொண்டு போன பனு இஸ்ரவேலர்களை கூட்டிக் கொண்டு பலஸ்தீனுக்கு போக பார்த்த. பலஸ்தீனுக்கு போக பார்த்தா பலஸ்தீன்ல உரத்த ராஜா ஒன்று இருந்தது. பலஸ்தீன் ஆக்களும் கொஞ்சம் உரத்தாக்கள். இவங்க என்ன திரும்ப சொன்னது, இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பனு இஸ்ரவேலர்களை காப்பாத்தி அவங்கள சொர்க்கத்திலிருந்து மண்ணு சல்வா அண்ட நல்ல சுப்பிரி சாப்பாடெல்லாம் கொடுத்து அப்படியெல்லாம் அல்லாஹ் கிட்ட நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தோம். அந்த யூதர்கள் நன்றி கெட்டாக்களாக இருந்த, நீங்களும் உங்களோட அல்லாவும் பேத்து சண்டை பிடிச்சுக்கோங்க, நாங்க இங்கிருந்து பார்த்து கொண்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னேன். அல்லாஹ் தாலாவுடைய அறப்படிச்ச தொடங்கின, மிச்சம் மோசமாக நடந்து கொள்ள தொடங்கின. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எல்லாரையும் காப்பாத்தி கொண்டு வந்தும் நன்றி உள்ள ஆக்களாக இக்கல்ல, நன்றி கெட்ட ஆக்களாக இருந்த. எனவே அல்லாஹு தாலா அந்த யூதர்களை தண்டிச்சதையும் நாங்க காண்றோம். எனவே எங்கட தம்பி தங்கச்சிமார் எல்லாருக்கும் நாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துட கதையை இன்றைக்கு சுருக்கமாக நாங்க சொல்லிக்கொண்டோம். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துட கதையில இருக்கிற பாடங்கள் படிப்பினால நாங்க எடுத்து நடப்போம், நல்ல புள்ளாகலாய்ப்போம். தவறுகள் நடந்தா அதுக்கு அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம், மனுஷனுக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம். நாங்க இஸ்லாத்தை படிச்சு கொள்வோம். ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களை நல்லா நாங்க நம்பிக்கை கொள்வோம். நம்பிக்கை கொண்டு அல்லாவோட நாங்க நல்ல முறையில நடந்து கொள்வோம். மனிதர்களோட நாங்க நல்ல முறையில நடந்து கொள்வோம். எங்களோட உம்மாப்போட நாங்க நல்லா நடப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.